வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து பார்வையாளர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நமது அனைத்து வீடியோக்களையும் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நாம் கூறும் அனைத்து விஷயங்களும் அனைவருக்கும் சென்றடைய நினைக்கிறோம். இந்த நாள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு புதிய தொடக்கமாக மாறட்டும். நம் பயணத்தில் இன்று நாம் பார்க்க போவது கும்பராசியை பற்றி. கும்பராசி, உங்கள் கனவுகளுக்கு கடவுளே கை கொடுக்கிறார். உங்களை உண்மையிலேயே புரிந்து கொள்வது சுலபமல்ல. ஏனெனில் உங்கள் மனது ஒரு மேகத்தை கடந்த மின்னல், விண்வெளியையே தாண்டும் எண்ணங்களை தாங்கி பறக்கும் பறவை. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் உங்கள் உள்ளத்தில் ஆயிரக்கணக்கான கேள்விகள் உயிரடைகின்றன. அந்த கேள்விகள் குழப்பமல்ல, அவைதான் இந்த உலகத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் சிக்கலான புதிர்கள். நீங்கள் வித்தியாசமானவர் இல்லை, நீங்கள் எதிர்காலத்தையே எதிர்பார்க்கும் மனிதர். உங்கள் அமைதிக்குள்ளே ஒரு அறிவு புரட்சி நடக்கிறது. அதுதான் கும்பராசியின் ரகசிய அழகு. ராசியோட அறிமுகம். உங்கள் சின்னம் ஒரு தண்ணீரை ஊற்றும் மனிதன் போல இருக்கும். ஆனால் அந்த நீர் உணர்வுகள் அல்ல, அது அறிவும் அனுபவமும் புரிதலின் ஆழமும். கும்பராசிக்காரர்களே, உங்களது அதிபதி சனி. மந்தமாக சுழலும், ஆனால் ஆழமாக சிந்திக்கும் ஒரு சக்தி. உங்களை நிலையாக, சீராக, ஆனால் ஆழமாக வளர வைக்கும் ஓர் அழுத்தம். நீங்கள் நிலையான காற்று. பாருங்கள், மாற்றம் செய்யும் காற்று என்று யாரும் கூற மாட்டார்கள். ஆனால் அதைத்தான் நீங்கள் நிரூபிக்கிறீர்கள். இயலாதது போல் தோன்றும் இடத்தில் கூட நீங்கள் உங்கள் யோசனைகளால் ஒரு புதிய திசையே உருவாக்குகிறீர்கள். அதுவே கும்பம். ஆனால் நீங்கள் அமைதியாகவே புரட்சியை உருவாக்குகிறீர்கள்.
நீங்கள் குழப்பங்களுக்குள் தெளிவை காண்பவர். உலகம் குழம்பும் போது கூட உங்கள் உள்ளம் ஒளிபரப்பும் ஒரு அகசிவப்பு லைட் போல இருக்கும். உங்கள் ஆசைகள் வெறும் ஆசைகள் அல்ல, அவை ஒரு தலைமுறையின் கனவுகளுக்கு வழிகாட்டும் வழிகாட்டிகள். அதனால்தான் நீங்கள் பேசாமலேயே மாற்றங்களை ஏற்படுத்துகிறீர்கள். நீங்கள் வெளிப்படையாக இருந்தாலும் உங்கள் ஆழம் மிகைப்படாத வெளிச்சமாக உலகத்தை வழிநடத்துகிறது. நட்சத்திரங்கள். கும்பராசியில் வரும் நட்சத்திரங்கள்: அவிட்டம் மூன்று நாலு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். அவிட்டம் நுண்ணிய தகவல்களில் சூரியனைப் போல் ஒளிரும் அறிவு. இந்த நட்சத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர் அழகான முறையில் சிந்தனைகளை நூல்களாக ஜெயிக்கிறவர். அவர்களது ஞானம் நேரடி அலையில் இல்லை, ஆனால் அதனால் நிகழும் தாக்கம் ஒரு புயலுக்கு சமம். அடுத்ததாக சதயம், தொலைநோக்கத்தில் எரிகின்ற சிந்தனை, சமூக மாற்றத்தின் ஒளி கம்பி. சதயத்தில் பிறந்தவர்கள் தங்களுக்காக மட்டும் வாழ்வதில்லை, அளவின்றி பறந்து விரியும் மக்கள் கனவுக்குள் வாழ்கிறார்கள். அவர்களின் யோசனை ஒருவருக்கானது அல்ல, ஒரு தலைமுறைக்கே வழிகாட்டும் ஒரு சிந்தை வரைபடம். பூரட்டாதி, அமைதியில் மறைந்திருக்கும் ஆன்மீக புரட்சி. இந்த நட்சத்திரத்தில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மௌனத்தோடு பயணிப்பவர்கள். ஆனால் அந்த மௌனம் ஒரு முழுமையான உலகத்தை பேணும் திறன் கொண்டது. பயணம் வெளியில் எளிதாக தெரியாது, ஆனால் உள்ளுக்குள் நூற்றாண்டுகளுக்கான தேடல் நடக்கிறது. இந்த மூன்று நட்சத்திரங்களும் மூன்று விதமான கோணங்களில் ஒளிர்கின்றன. அவிட்டம் தூய்மை மற்றும் தெளிவின் ஆழமான தேடல். சதயம் திட்டமிட்ட மாற்றத்தை உருவாக்கும் புரட்சிகர சிந்தனை. பூரட்டாதி அமைதிக்குள் மறைந்திருக்கும் ஆழமான உளவியல் பயணம். இவர்கள் வாழ்க்கை நேராக செல்வதில்லை, அது சுழலும், மாற்றம் காணும், சோதிக்கப்படும். ஆனால் ஒவ்வொரு தடையையும் தாண்டும் பயணத்தின் இறுதியில் ஒரு புதிய ஒளி பிறக்கிறது. அந்த ஒளி அவர்கள் அறிவின் ஒளி. அது வெறும் ஒரு விளக்கு அல்ல, அது தலைமுறைகளை வழிநடத்தும் ஒரு ஜோதியாகும். அந்த ஒளியை யாராலும் அணைக்க முடியாது, யாராலும் மறைக்க முடியாது.
கும்பராசிக்காரர்களே, உங்களுடைய குணாதிசயங்கள். மற்றவர்கள் கனவுக்குள் தவழும்போது நீங்கள் யோசிக்க ஆரம்பித்து விடுகிறீர்கள். அழகு காட்டும் நதிகள் அல்ல, ஆழம் பேசும் கடல்கள். நீங்கள் தனிப்பட்ட சிந்தனையாளர்கள், கட்டுப்பாடுகளை உடைப்பவர்கள், புதிய அமைப்புகள் உருவாக்குவதில் ஆர்வமுடையவர்கள். உங்கள் சிந்தனைகள் சாதாரண மனிதனுக்கு புரியாமல் இருக்கலாம், ஆனால் நாளைய சமுதாயம் அதில் வாழக்கூடியது. நேர்மையாக பேசுகிறீர்கள், ஆனால் அந்த நேர்மை பலருக்கு கடுமையாக தோன்றும். ஏனெனில் அது உருப்பெற்ற உண்மையை கொண்டிருக்கும். உலகம் எதிர்ப்பு காட்டும் நேரத்தில் கூட நீங்கள் உங்கள் நிலையை விட்டு மாற மாட்டீர்கள். ஏனெனில் நீங்கள் எதிர்ப்பு இல்லாமல் வளர்ச்சி ஏற்படாது என்பதை உணர்ந்தவர்கள். உங்கள் நேசம் சார்பற்றது, உணர்ச்சி வசப்படாத ஒழுக்கம், தியான நெருப்பு போல உங்கள் உள்ளம். அதே நேரத்தில் மனிதநேயம் கொஞ்சும் உள்ளம். உங்கள் மூளையில் கலைக்கும் அறிவுக்கும் இடையே ஒரு பாலம் உள்ளது. உங்கள் கற்பனையும் உங்கள் நுண்கணிப்பு சேர்ந்த சேர்ந்து செயல்படுகின்றன. நீங்கள் தனியாக இருக்கலாம், ஆனால் உங்கள் சிந்தனை ஒரே சமயத்தில் ஆயிரம் உயிர்களுக்கு ஒளிக்கனலாக மாறுகிறது. கும்பராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கை கட்டங்கள். குழந்தை பருவம், அமைதியின் ஆழத்தில் ஒரு புரட்சி. பெரும்பாலான குழந்தைகள் விளையாடும் வயதில் நீங்கள் கேட்ட கேள்விகள் பெரியவர்கள் கூட பயப்படும் கேள்விகள். ஒரு பசுமை நிறைந்த பார்வையில் ஒரு ஞானியின் வெளிச்சம். நீங்கள் குழந்தையாக இருந்தாலும் உங்கள் மனம் ஒரு ஆய்வாளர் போல இருந்தது. வயதுக்கு மீறிய சிந்தனைகள், தனிமையை நேசிக்கும் பாங்கு, புத்தகங்களோடு செலவழித்த நிமிடங்கள், அவையெல்லாம் உங்கள் வெளிப்படாத சிறப்பின் விதைகள். கும்பராசிக்காரர்களே, உங்களுடைய இளமை பருவம், கேள்விகள் மட்டுமே வழிகாட்டி. நீங்கள் வி விதிகளை மீறவில்லை, அதை பற்றி சந்தேகங்களை எழுப்பினீர்கள். நேர்மறையான ஒற்றை பாதையில் செல்லாமல் புதிய பாதையை உருவாக்கினீர்கள். நண்பர்கள் வாழும் போதிலும் நீங்கள் வாக்குமூலம் போல நடக்கவில்லை.
புதுசாக யோசித்தீர்கள், புதுசாக பேசினீர்கள். அதனால்தான் அந்த காலம் உங்களுக்கு சோதனையாக மாறியது. உறவுகள், வேலை, நம்பிக்கை அவையெல்லாம் உங்களை சோதித்தன. ஆனால் உங்கள் உள்ளம் அவை அனைத்தையும் மீறி பறந்து விரிந்தது. நீங்கள் தவறவிட்டது எதுவும் இல்லை. உங்களுக்கான பாதை மற்றவர்கள் கண்டுபிடிக்காத பாதைதான். கும்பராசிக்காரர்களே, முதிர்வும் மாற்றங்களும். ஒவ்வொரு வெறுமையும் ஒரு இயக்கமாக மாறுகிறது. நீங்கள் கைவிட்ட கனவுகள் இல்லை, உங்கள் கனவுகள் உலகத்திற்கே தேவையான மாற்றங்கள். அதனால்தான் உங்கள் பயணம் தனிமையாக இருந்தாலும் அந்த தனிமை ஒரு முழு சமூகத்தை எழுப்பும். மூடிய கதவுகளுக்கு முன்னால் நீங்கள் ஒரு ஒளி பாதை திறக்க நினைத்தவர். அறிவையும் அனுபவத்தையும் ஒன்றிணைத்து ஒரு மாற்றத்தை வளர்த்தவர். மனிதர்கள் இழந்த நம்பிக்கையை மீண்டும் உருவாக்குகிறீர்கள். தங்களின் சுயத்தை தேடியவர்கள் உங்களை பார்த்து வழி தேடுகிறார்கள். நீங்கள் வெறும் ஒரு மனிதர் அல்ல. நேரத்தின் எல்லைக்கு பிறகு கூட நீங்கள் ஒரு சிந்தனை, நீங்கள் ஒரு இயக்கம். கும்பராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கை ஒரு ஆழமான கவிதை. அதை புரிந்து கொள்ள பொறுமையும் பரிசோதனையும் தேவைப்படும். ஆனால் அந்த கவிதையின் ஒவ்வொரு வரியிலும் மாற்றத்தின் ஒளியே ஒளிரும். கும்பராசிக்காரர்களே, உங்களுடைய தொழில் பணியில், அதாவது பணியியல், பணம் அது உங்கள் இலக்கல்ல. ஆனால் அதன் வழியே ஒரு உலகத்தை மாற்றலாம் என்று நீங்கள் நம்புகிறீர்கள். கும்பராசிக்காரர்களின் வேலை என்பது வெறும் பணிக்காக அல்ல, அது ஒரு ஆழமான அழைப்புக்கு பதிலளிக்கும் செயல். சிறந்த துறைகள்: அறிவியல், ஆராய்ச்சி, தொழில்நுட்பம், சமூக சேவை, அரசியல், தொண்டு அமைப்புகள், கலை, எழுத்து, சிந்தனை சார்ந்த துறைகள். உங்கள் நடையை பார்ப்பவர் குறை சொல்வார்கள். ஆனால் உங்கள் நடையால் உருவாகும் பாதை நாளைய தலைமுறைக்கு வழிகாட்டும். நீங்கள் பேசவில்லை, ஆனாலும் ஒரு அமைப்பு உங்களை பின்தொடரும். நீங்கள் முன்னணியில் இல்லை, ஆனாலும் ஒரு இயக்கத்தின் இதயமாக இருக்கிறீர்கள். ஓசையின்றி வெற்றியை உருவாக்கும் நீங்கள் அமைதியில் செயல், செயலில் வீரியம். அந்த மௌன வீரர் நீங்கள்தான். உங்கள் வேலை வெறும் சம்பளத்திற்காக அல்ல, ஒரு சமுதாயத்தை விழித்தெழுப்பவே.
கும்பராசிக்காரர்களே, உங்களுடைய ஆரோக்கியம் உங்கள் உடல் உங்கள் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. கும்பராசிக்காரர்களே, உங்களின் சிந்தனைகள் மிக ஆழமானவை. நீங்கள் மற்றவர்கள் பார்வைக்கு புலப்படாத எண்ணங்களை ஏற்றிச் செல்பவர்கள். ஆனால் அந்த உள் சிந்தனைகள் ஒரு கட்டத்தில் உங்கள் உடலை தாக்கத் தொடங்கும். மன அழுத்தம், பதட்டம், எதிர்பார்ப்புகள், அசைவற்ற நேரங்கள் இவை அனைத்தும் உங்கள் நரம்பியல் அமைப்பை மெதுவாக சோர்வடைய செய்கின்றன. உங்கள் மன அமைதி தகரும் போது உங்கள் உடலும் குன்றத் தொடங்குகிறது. அதனால்தான் உங்கள் உள்ள அமைதி ஒரு பராமரிப்பு பணி. இதற்கான பரிந்துரைகள்: தினசரி தியானம், உங்கள் எண்ணங்களை சீரமைக்கும் ஒளி, பிராணாயாமம் மற்றும் யோகா, உங்கள் நரம்புகளில் சமச்சீரை ஏற்படுத்தும் புனித தூண்கள், ஒழுங்கான தூக்கம், உங்கள் நரம்புகளை மீட்டெடுக்கும் இரவு தேவதைகள், நடைப்பயிற்சி மற்றும் நீச்சல், உங்கள் உடலை உயிருடன் வைத்திருக்கும் இயற்கை வழிகள் இயற்கை வழிகள். உங்கள் ஆற்றல் உங்கள் அறிவின் அடுக்குகளில் ஒளிந்திருக்கும் ஒளி. அந்த ஒளி நெடுங்காலம் சுடராக திகழ நீங்கள் உங்கள் உடலை பராமரிக்கிறீர்களா? அதுவே உங்கள் மூளை, உங்கள் மனம், உங்கள் எதிர்காலத்தின் பாதுகாப்பு சுவராகிறது. உங்களுக்குள் இருக்கும் அந்த பிரம்மாண்ட அறிவை காத்துக்கொள்ள உடலை மட்டுமல்ல மனதையும் நேசிக்கத் தொடங்குங்கள். கும்பராசியின் விதிகள் மற்றும் அடையாளம். நீங்கள் தோல்வியை ஒரு முடிவாக அல்ல, ஒரு தொலைநோக்கா கனவாக மாற்றுகிறவர். நீங்கள் ஒரே நேரத்தில் ஒரு விஞ்ஞானியின் கூர்மை மற்றும் ஒரு ஆன்மீகவாசியின் மௌனம் கொண்டவர். உங்கள் பயணம் மற்றவர்கள் புரிந்து கொள்ள முடியாத ஒரு அமைதியான புரட்சி. நீங்கள் பேசும் முன்னே உங்கள் சிந்தனைகள் பேசிவிடும். அந்த அமைதி ஒரு புயலுக்கு மையமாக இருக்கும். உங்கள் வழி ஏனையோருக்கு கடினம், ஆனால் உங்களுக்கு தெரியும் அந்த வலி, அந்த தவம் முடிவில் ஒளியாக மாறும். உங்கள் ஒளி மற்றவர்களின் பாதையை ஒளிர செய்வதற்கே பிறந்தது.
கும்பராசிக்காரர்களை, உங்களுடைய பரிகாரங்கள் மற்றும் நல்வாழ்வு வழிமுறைகள் வழிமுறைகள். நீங்கள் குழப்பமாக இருக்கும்போது ஒரு கண்ணாடி தேடுகிறீர்கள். அதில் உங்கள் முகத்தை மட்டும் இல்லை, உங்கள் உணர்ச்சிகளையும் உண்மையையும் வழிமுறையையும் பார்க்க விரும்புகிறீர்கள். அந்த கண்ணாடிதான் பரிகாரம். உணர்வுகளை நெறிப்படுத்தும் ஒரு வெளிச்சம். நியமமும் திண்மையும். நியமமும் திண்மையும் உங்கள் முதல் பரிகாரம். உங்கள் வாழ்க்கை எல்லா திசைகளிலும் விரிகிறது. ஆனால் அந்த விரிவுக்கு ஒரு தெளிவான திசை தேவை. அதற்காக ஒரே நேரத்தில் ஒரு காரியம் என்ற உள் ஒப்பந்தம் உங்கள் முதல் அடி ஆகட்டும். பல சிந்தனைகள் உங்கள் ஆற்றலை சிதறடிக்கின்றன. எனவே தினசரி காலை நேரத்தை முக்கிய இலக்குகளுக்காகவே ஒதுக்குங்கள். அந்த ஒரு ஒழுங்கான பகுதி உங்கள் நாள் முழுவதையும் கட்டமைக்கும். அடுத்ததாக மன அமைதி உங்கள் இரண்டாவது பரிகாரம். உங்கள் மனம் ஒரு ஹை ஸ்பீட் ப்ராசஸர் போல செயல்படுகிறது. ஆனால் அந்த வேகம் உங்கள் உள்ளத்தையே நசுக்கிவிடக்கூடும். அதனால்தான் ஒவ்வொரு வாரமும் குறைந்தபட்சம் ஒரு நாள் டிஜிட்டல் டிடாக்ஸ் செய்து பாருங்கள். அதாவது மொபைல், சோசியல் மீடியா, வீடியோக்கள் இதையெல்லாம் சில மணி நேரமாவது ஓரங்கட்டுங்கள். அந்த நேரத்தில் ஒரு மென்மையான நடை, ஓர் ஆழமான வாசிப்பு, ஓர் அமைதியான மூச்சு பயிற்சி, இவையெல்லாம் சேர்ந்து உங்கள் அருவமான மனதுக்கு புதிய வடிவம் தரும் பயிற்சியாகும். அடுத்தபடியாக உடல் இயக்கம் உங்கள் மூன்றாவது பரிகாரம். உங்கள் உடலுக்கு மதிப்பளியுங்கள். அது உங்கள் சிந்தனையின் நிலம். உங்கள் சிந்தனை விண்வெளியில் பறக்கிறது. ஆனால் உங்கள் உடல் அந்த சிந்தனைகளுக்கு ஆதரவாக இருக்கும் தரை. தினமும் இருபது நிமிடங்கள் யோகா, ஸ்ட்ரெச்சிங், நடனம் அல்லது மிதமான உடற்பயிற்சி ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுங்கள். அது உங்கள் மன அழுத்தத்தையும் உடல் சோர்வையும் குறைத்து உங்களை மீண்டும் நிலை பெறும் நிலைக்கு கொண்டு வரும். பிழைக்கும் சக்தியுடன், புத்துணர்ச்சியோடு. அடுத்தபடியாக தனிப்பட்ட இலக்கு அல்லது நோக்கம் உங்கள் நான்காவது பரிகாரம். கும்பராசிக்காரர்களே, நீங்கள் எங்கோ சென்று கொண்டு இருக்கக்கூடியவர்கள். ஆனால் எங்கோ என்பது தெளிவாக இல்லை எனில் அந்த பயணம் திசை திசையற்ற நெடுநில நெடுங்கால பயணமாக மாறலாம். வாரத்திற்கு ஒரு சிறந்த இலக்கை எழுதி வையுங்கள். அதை தினமும் பார்வைக்கு வரக்கூடிய இடத்தில் வையுங்கள். கண்ணுக்கு எளிய ஒலிக்கு தானை போல். கண்ணுக்கு எளிய ஒலிக்குதானை போல என்பது மிக சாதாரணம் போலவே தெரிந்தாலும் அதன் உள்ளார்ந்த வலிமை, ஆழம் அல்லது தாக்கம் மிக பெரிது என்று உள் நிகழ்வை குறிக்கிற வார்த்தை. அது உங்கள் வாழ்க்கை பாதையில் திசை காட்டும் நட்சத்திரமாக மாறும். அடுத்தபடியாக மௌனம், சுய விமர்சனம் உங்கள் ஐந்தாவது பரிகாரம். வாரத்தில் ஒரு மணி நேரம் எதையும் பேசாமல் எழுதி பாருங்கள். நான் யார்? எதை விரும்புகிறேன்? எதற்காக இவ்வளவு உழைக்கிறேன்? இந்த கேள்விகளுக்கான பதில்கள் உங்கள் உண்மையான வலிமையை நெருக்கமாக வெளிப்படுத்தும். மௌனம் என்பது வெறும் சத்தமற்ற நிலை அல்ல, அது உள்ளார்ந்த உரையாடலுக்கான ஒரு கதவாகும். பரிகாரம் என்பது பரம்பொருளை தேடுவதற்கான சடங்கு அல்ல, அது உங்களுக்குள்ளே புதிதாக பிறப்பதற்கான பயிற்சி. உங்கள் வாழ்க்கையின் பழைய பக்கங்களை வாசித்து விட்டீர்கள். இப்போது ஒரு புதிய அத்தியாயம் எழுத வேண்டிய நேரம் இது. கும்பராசிக்காரர்களே, இந்த பரிகாரங்கள் உங்கள் கனவுகளை நிலைப்படுத்தும். அவை உங்கள் தவறுகளை அனுபவங்களாக மாற்றும். உங்கள் தொலைவில் இருந்த ஒளியை உங்களுக்குள்ளிருந்தே வெளிப்படுத்தும். ஏனெனில் உங்கள் வாழ்வு இன்னும் பலரை மாற்ற வேண்டியதுதான். கும்பராசிக்காரர்களே, எந்த ராசிக்கெல்லாம் உங்கள் ராசி பொருந்தும்? மேஷம், மிதுனம், துலாம், தனுசு. அடுத்ததாக சவாலான உறவுகள் உள்ள ராசிகள் எது அப்படின்னா கடகம், சிம்மம். உங்கள் நேசம் அறிவின் அடிப்படையில் உருவாகும். உள்ளார்ந்த உரையாடல்கள் நம்பிக்கையின் மறைந்த கோட்பாடுகள். அவைதான் உங்கள் நேசத்துக்கு உண்மையான மொழிகள். கும்பராசிக்காரர்களே, இது உங்கள் வாழ்க்கையை பற்றிய ஓர் உண்மையான வாசகம். உங்கள் பாதை பொதுவாக பேசப்படுவதில்லை.
அது சத்தமில்லாமல் உலகத்தை மாற்றும் பாதை. நீங்கள் பயங்கர வேகத்திலும் ஓயாத தீவிரத்திலும் உழைப்பீர்கள். ஆனால் அந்த உழைப்பின் விழிப்புணர்வை உலகம் மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையும் உணரும். உங்களுடைய சிந்தனைகள் புதிய ஒரு கிரகத்தை உருவாக்கும் அளவுக்கு வலிமையானவை. நீங்கள் பிறந்ததே இந்த உலகம் வேறு விதமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். காலம் குலுங்கும், மனிதர்கள் உருமாறுவார்கள். ஆனால் நீங்கள் அசைக்க முடியாத ஒளிக்கம்பமாக நின்றிருப்பீர்கள். ஏனெனில் உங்கள் உள்ளத்தில் நாம் எல்லோரும் ஒன்றாக உயர வேண்டும் என்ற ஓர் முழக்கம் ஒளிந்திருக்கும். அதற்காகத்தான் நீங்கள் எப்போதும் குழப்பத்தில் இருப்பது போல தெரிகிறீர்கள். உண்மையிலே உண்மையிலே நீங்கள் ஒரே நேரத்தில் பத்து பரிமாணங்களில் யோசிப்பவர். பிறருக்கு ஒரு சிந்தனை, உங்களுக்கோ ஒரு திட்டமாகவே மாறிவிடும். உலகம் சொல்வது உங்கள் கண்கள் கனவுக்குள் பயணம் செய்கிறது, உண்மை வாழ்க்கையை உருவாக்கத்தான். ஆனால் நீங்கள் சொல்வது இந்த கனவை நிஜமாக்க முடியாதா என்பதே. உங்கள் மனதுக்குள் உருவாகும் ஒவ்வொரு சிந்தனையும் ஓர் எதிர்காலத்தை உருவாக்கும் விதத்தில் இருக்கும். மிகவும் சொற்களில் சொல்லவே முடியாத ஓர் உள் வலிமை உங்கள் பரிமாணத்தின் அடித்தளமாகும். இப்போது கேளுங்கள், இது ஒரு குரல் அல்ல, இது உங்கள் இதயத்தின் எதிரொலி. நான் என்னவாக இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும், ஒரு நாள் நான் உருவாக்கும் ஒளி ஒருவரின் இருளான நாளை மாற்றும். இந்த உணர்வே உங்களின் நிஜமான சக்தி. எனவே உங்கள் தனித்தன்மையை மதியுங்கள். உங்கள் எண்ணங்களை அழிக்க வேண்டாம். அவைதான் நாளைய உலகத்தின் தேவைகள். நீங்கள் சாதிக்கப் போகும் வெற்றிகள் வெறும் விருதுகள் அல்ல, ஒரு புதிய பரிமாணத்தின் தொடக்கம். அதுதான் கும்பராசி என்கிற அந்த ரகசிய ஒளியின் உண்மை. இந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தை தொட்டதா? அப்படியானால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ புதுசாக ஹைப்புன்னு ஒன்று வந்திருக்கு, ஹைப் கொடுங்க. கமெண்டில் நான் கும்பராசி என்று எழுதுங்கள். மற்ற கும்பராசிக்காரர்களுடன் இந்த வீடியோவை பகிருங்கள். நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்தவர்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் பகிர்வு இன்னொரு மனதில் ஒரு நம்பிக்கையை விதைக்கும். உங்கள் தனிமை ஒரு புதிய யுகத்தின் ஆரம்ப நிலம். நன்றி, வணக்கம்.